ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Stay with Arun YouTube சேனலோட இணைஞ்சிருக்கீங்க. இன்னைக்கு நான் கொண்டு வர போற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டா, RAKWANA பகுதியில் இருக்கக்கூடிய மிக பிரமாண்டமான ராட்சத பாலம் ஒன்று இன்னும் ஓரிரு தினங்கள்ல அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. RAKWANA அடையாளமாக காணப்பட்ட எனக்கு பின்னுக்கு இருக்கக்கூடிய இந்த பாலம் சுமார் நூ நூறு வருடங்களுக்கு மேலான இந்த பாலம் இதோட அகற்றப்படுது. ஆனாலும் தொல்பொருள் பெருமதிமிக்க இந்த பாலம் காணப்படுறதுனால இந்த பாலத்தை வந்து அப்புறப்படுத்தி வேறொரு இடத்துல பொருத்துறதுக்கு நடவடிக்கை இருக்காங்க. அது எங்கன்னு பார்ப்போம். முழுமையாக இந்த வீடியோவை பாருங்க. இந்த பாலம் அமைஞ்சிருக்க இடம் வந்து RAKWANA பகுதியில இருக்கக்கூடிய எலட்டன் என்ற பகுதியில தான் இந்த பாலம் அமைஞ்சிருக்கு. இது பிரித்தானிய காலத்துல நிர்மாணிக்கப்பட்ட ஒரு பெருமதியான பாலம் பாலம் இந்த பாலம் வந்து இன்னைக்கும் தொல்பொருள் திணைக்களத்தின் ஆஹ் பெருமதிமிக்க பாலமாக தொல்பொருள் திணைக்களத்தினால இது வந்து ஆஹ் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த பாலம் வந்து ஆங்கிலேயர் காலத்துல நிர்மாணிக்கப்பட்டது என்பதற்கு ஒரே ஆஹ் ஆதாரமாக இந்த பெயர் பலகை தான் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. RAKWANA பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அடையாளமாக காணப்பட்ட பாலம் இன்னைக்கு அகற்ற நடவடிக்கைகள் ஈடுபட்டிருக்காங்க அதிகாரிகள். ஆஹ் இந்த ஆஹ் பாலத்தை வந்து மிகவும் ஆஹ் நிதானமாக கலட்டி இதை வேறொரு இடத்துல பொருத்துவதற்கான நடவடிக்கைகள் ஆஹ் மேற்கொள்ளப்படும்னு அதிகாரிகள் தெரிவிச்சிருக்கிறாங்க. காரணம், இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஆஹ் பாலம் தொல்பொருள் பெறுமதியானது. அதனால இந்த பாலம் வந்து இங்கிருந்து ஆஹ் மிகவும் அழகான முறையில கலட்டி அனுராதபுரம் மெல்சிரிபுர பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு வீதியை நிர்மாணிக்கிறதுக்கு இந்த பாலத்தை வந்து பொருத்துறதுக்கு ஆஹ் இவங்க நடவடிக்கை எடுத்திருக்கதா சொல்றாங்க. தொல்பொருள் திணைக்களம் இந்த பாலத்தை ஆஹ் அப்புறப்படுத்துறதுக்கு அனுமதி வழங்கணும் வழங்கலன்னும் ஆஹ் அது ஆஹ் மிக இது வேறொரு இடத்துல பொருத்துவதற்காக ஆஹ் உறுதிமொழி அடுத்து தான் இந்த பாலம் அகற்றப்படுதுன்னு சொல்லி அதிகாரிகள் கூறுறாங்க. இது உண்மையிலும் மிக பெருமதியான ஒரு பாலமா இருக்கு. இங்க பாருங்க, இதுல இரும்புகள் வந்து நூறு வருடங்கள் கடந்திருக்க போதிலும் வந்து இந்த பாலம் அப்படியே இன்னைக்கும் உறுதியா இருக்கு. இங்க பாருங்க, இந்த பாலத்துல வந்து ஆஹ் இந்த இரும்புகள் வந்து மிகவும் கனதியான இரும்புகள். இங்க உங்களுக்கு காணக்கூடிய இருக்கு. இங்கே இந்த கையளவுக்கு, இந்த உள்ளங்கை அளவுக்கு இந்த பெருமதி இருக்கு. இங்கே இந்த நட்டம் இங்கே கையால இப்படிதான் பிடிக்கலாம். இந்த கையால இங்கே இப்படி பிடிக்கக்கூடியதா இருக்கு. அதே நேரம் இதா பாருங்க, இந்த நட்டு இங்கே என் கையால ஃபுல்லா பிடிக்க முடியல. ஸோ இப்படி பெருமதியான இந்த பாலம் வந்து இன்னைக்கு எங்ககிட்ட இருந்து விடைபெற போகுதுன்னு தான் நினைக்கிறோம். மீண்டும் இந்த பாலத்தை நாங்கள் பார்க்கறதா இருந்தா அனுராதபுரம் மெல்சிரிபுர பகுதியில போயிட்டு தான் பார்க்கலாம்.
இந்த இந்த பாலத்தை மெதுவா அப்புறப்படுத்துறதுக்கான நடவடிக்கைகள்ல ஈடுபட்டிருக்காங்க. ராட்சத பாலம்னு கூட சொல்லலாம். RAKWANA பகுதியில மிகவும் கம்பீரமா கம்பீரமா இருந்த இந்த பாலம் ஆஹ் இன்னைக்கு இந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்தப்படுது. இங்க பாருங்க, இந்த ஒரு இரும்புட கணதியை மட்டும் பாருங்க, எவ்வளவு ஒரு பிரம்மாண்டமா இருக்குன்னு சொல்லி. குறிப்பாக இந்த பாலம் ஆஹ் நூற்றி ஆஹ் நூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக நிர்மாணிக்கப்பட்ட பாலம்னு சொல்றாங்க. முப்பத்தைந்து மீட்டர் ஆஹ் தூரத்தை கொண்டு இந்த பாலம் அமைஞ்சிருக்கு. இருந்தாலும் இந்த பாலம் வந்து இன்னைக்கும் ஒரு ஆஹ் நூறு வருடங்கள் கடந்தாலும் இன்னைக்கும் ஒரு பிரம்மாண்டமான ஒரு உறுதியான நிலையில காணப்படுது. அதனை ஆஹ் எங்களால் இந்த வீடியோல பார்த்து கொள்ள முடியும். இருந்தாலும் இந்த பாலம் இவ்வளவு உறுதியா இருக்கக்கூடிய பாலம் ஆஹ் இன்னும் ஓரிரு தினங்கள்ல முழுமையாக இந்த இடத்தை விட்டு அகற்றி விடைபெற இருக்கு. ஸோ திரும்ப இந்த பாலம் இன்னொரு இடத்துல பொருத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுறாங்க. ஏன்னு சொன்னா இந்த பாலத்துல இருக்கக்கூடிய ஆஹ் தொல்பொருள் பெருமதியை அடையாளப்படுத்தி இந்த பாலம் அனுராதபுரத்துல இருக்கக்கூடிய மெல்சிரிபுர என்ற பகுதியில இந்த பாலம் மீள பொருத்தப்பட இருக்கு. ஆஹ் இந்த பாலத்தை மிஸ் பண்ற எல்லாரும் திரும்ப இந்த பாலத்தை பார்க்கணுமா இருந்தா அனுராதபுரம் மெல்சிரிபுர பகுதியில போயிட்டு இன்னும் கொஞ்ச நாளைக்கு பிறகு பார்க்கலாம். ஆஹ் உண்மையில மிகுந்த கவலை அளிக்கக்கூடிய ஒரு விடயம்தான் இந்த பால இந்த இடத்தை விட்டு அகற்றுறது. கீழேயும் வந்து ஒரு இரும்பு தகடு ஒன்று போட்டு தான் இந்த பாலம் நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. இந்த அந்த பாலம் அகற்ற நடவடிக்கைகள்ல போது அதை எங்களால் பார்த்து கொள்ளக்கூடியதா இருக்கு. இப்ப நீங்க பாக்குறது இந்த பாலத்திட கீழே பகுதியில இருந்து இங்க பாருங்க, இந்த பாலம் வந்து எவ்வளவு ஒரு உறுதியான நிலையில கட்டப்பட்டிருக்கு. அந்த இடத்துல உங்களுக்கு கான்கிரீட் தெரியும், அது புது பாலத்துக்கு போடப்பட்ட கான்கிரீட். ஆஹ் இருந்தாலும் பாருங்க, பழைய பாலத்துக்கு எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம தான் இந்த பாலம் நிர்மாணிச்சிருக்காங்க. அதாவது ஆத்துக்கும் பாலத்துக்கும் இடையில வந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம தான் இந்த பாலம் நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. இது ஆங்கிலேயர் காலத்தில், அது சுமார் நூறு வருடங்களுக்கு முன்னர் நிர்மாணிக்கப்பட்ட பாலம். பாருங்க, எவ்வளவு உறுதியா எவ்வளவு ஒரு ஆஹ் பெருமதியான முறையில இந்த பாலம் நிர்மாணிச்சிருக்காங்கன்னு சொல்லி. இங்க பாருங்க, ஆஹ் இந்த ஆறு சுமார் முப்பத்தைந்து மீட்டர் தொலைவு கொண்டிருக்க இந்த இடைவெளியை கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆத்துல வந்து ஆஹ் மறுபுறத்துக்கும் இந்த அடுத்த புறத்துக்கும் இடையில எந்த ஒரு சப்போர்ட்டும் கீழே நோக்கி இல்லை. அதாவது ஆஹ் பூமியை நோக்கி ஆத்து ஆத்துல தூக்கி இந்த கான்கிரீட் தூண்களோ அல்லது இரும்புகளோ எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லை. இந்த பகுதிக்கும் அந்த பகுதிக்கும் மட்டுமே ஒரு இரும்பு, ஒரு பெரிய இரும்பை பொருத்தி அதுக்கு கீழே ஆஹ் இரும்பு தகடுகளை பொருத்தி இந்த பாலம் அமைக்கப்பட்டிருக்கு. இங்க பாருங்க, அந்த உறுதியை.
வீதியில ஒரு ஒரு புறத்துல வந்து ஒரு கருங்கற்களால ஆன ஒரு சுவர் வந்து எழுப்பப்பட்டிருக்கு. இந்த சுவர்ல தான் இந்த இரும்பு பொருத்தப்பட்டிருக்கு. அதை தவிர இந்த பகுதியில எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லை. இங்க அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த காங்கிரீட் தூண் வந்து இப்ப அமைக்கிறாங்க, புதுசா நிர்மாணிக்கிற நிர்மாணிக்கிறவங்க. இருந்தாலும் பாருங்க, ஆங்கிலேயர்கள் காலத்துல வந்து நிர்மாணிக்கப்பட்டது. அந்த பகுதிக்கும் இந்த பகுதிக்கும் இடையில கருங்கற்களான ஒரு சுவர் எழுப்பப்பட்டு அந்த சுவருக்கும் இந்த சுவருக்கும் இடையில இரும்பு கம்பிகள் பொருத்தப்பட்டு அந்த இரும்பு கம்பிகளுக்கு வந்து இடையில இரும்பு தகடு வைக்கப்பட்டு அதுக்கு மேலதான் தார் போடப்பட்டு இந்த பாலம் அமைக்கப்பட்டிருக்கு. மிகவும் பிரமாண்டமான முறையில இந்த பாலம் அமைக்கப்பட்ட இந்த ராட்சத பாலம் இதோட விடைபெறுது. உண்மையிலேயே இந்த RAKWANA பகுதிக்கு ஒரு மிகவும் அழகான பெருமதியான தொல்பொருள் அடையாளமாக, ஒரு ரக்வானையின் அடையாளமாக காணப்பட்ட இந்த பாலம் இன்றுடன் விடைபெறுது. இந்த பாலத்தை திரும்ப பார்க்கணுமா இருந்தா திரும்பவும் நான் சொல்றேன், இன்னும் சிறிது மாதங்கள்ல அனுராதபுரம் மெல்சிரிபுர பகுதியில இருக்கக்கூடிய ஆஹ் பிரதான வீதியிலிருந்து திரும்பக்கூடிய ஒரு பகுதியில இந்த பாலம் பொருத்துவதற்கு வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதுக்கான முக்கிய காரணம் இது ஆங்கிலேயர் காலத்தில் நிர்மாணிக்கப்பட்ட பாலம், அதே மாதிரி தொல்பொருள் பெறுமதியான பாலம் என்பதற்காக இந்த பாலத்தை வந்து அப்புறப்படுத்த முடியாது. அதனால இந்த இடத்துல இருந்து கழற்றி இன்னும் ஒரு இடத்துல பொருத்தத்தான் முடியும். அந்த அனுமதியின் கீழ் இந்த பாலம் அனுராதபுரம் மெல்சிரிபுர பகுதியில மிக விரைவில் பொருத்தப்பட இருக்கு. தொடர்ந்தும் STAY with Arun YouTube சேனலோட இணைஞ்சிருங்க. இவ்வாறான பெருமதிமிக்க தகவல்களை நான் உங்களுக்கு தொடர்ந்தும் வழங்குறதுக்கு தயாரா இருக்கேன். எங்களோட சேனலை விருப்பமா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.